தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடைய இலக்கிய ஆர்வலர் Jeyamaran அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருடைய சொந்த ஊர் மதுரை. தற்போது அமெரிக்காவில் அட்லாண்டா மாநிலத்தில் வசித்து கொண்டிருக்கிறார். அவர் ஜார்ஜியா டெக் பல்கலைக்கழகத்தில் நிதித்துறையில் மேலாளராக பணிபுரிகிறார். கடந்த பத்தாண்டுகளாக மெரியாட தமிழ் பள்ளியில் தமிழராசிரியராகவும் அமெரிக்க பொது நூலகத்தில் குழந்தைகளுக்கு தமிழ் கதைகள் சொல்பவராகவும் இருக்கிறார். அதே போன்று நாம் பல மேடைகளில் பார்த்திருப்போம், பல பட்டிமன்றங்களில் பார்த்திருப்போம், கல்யாண மாலை போன்ற நிகழ்ச்சிகளில், அதே போல தமிழ் கல்லூரிகளிலும் அவர் பேசியிருக்கிறார். அவர் ஜெயாமாறன் எனும் யூடியூப் தளத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் முக்கியமாக தமிழ் இலக்கிய பாடல்களை கதல் கதை வடிவில் சிறு சிறு காணொலியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போன்று தமிழ் இலக்கியத்தை கதை வடிவில் சொல்லும் தமிழாவெளி, தமிழே வழி, எங்கேயே கோட்ட கேட்ட குரல் போன்ற புத்தகங்களையும், கீழடிக்கு போகலாமா, நீலப்பல், மோசி கீரனார், கப்பல் காகம் போன்ற சிறுவர் கதை புத்தகங்களும் எழுதியிருக்கிறார். மிக சிறப்பாக கண்ணகியாக ஒரு மேடை நாடகத்தில் நடித்தார். அந்த நிகழ்வில் நானும் கலந்திருக்கிறேன். அதே போல தமிழன்பன் எண்பது விருதையும் அமெரிக்க அளவிலான பேச்சு போட்டியில் வென்று ஞானபாரதி விருதையும் பெற்றிருக்கிறார். அவருடன் இன்று இணைந்து இந்த இலக்கிய பொழுதை மிக இனிமையாக கழிப்போம் என்று மிக்க மகிழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வணக்கம் ஜெயா.
வணக்கம். TamilanSankar யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆ எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? சரி, பேசலாம்.
சிறப்பு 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 ஜெயா. நம்ம இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம், என்ன மாதிரி எந்த மாதிரி கவிதைகள் எடுக்கலாம். ஏன்னா சங்க காலம்ன்றது வந்து அது இப்ப இருக்க உலக உலகத்துக்கும் அந்த சங்ககால இலக உலகத்துக்கும் பெரிய கேப் இருக்கு ஆக்சுவலி, இல்லையா? ஏன்னா பல விடயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளோட ரொம்ப அட்வான்ஸ்டா பல நானும் விஷயங்களை சொல்றேன், கருத்துக்கள்லையோ இல்லை வந்து கருத்து செறிவுலையோ இல்லை சொல்ல வர விஷயங்கள்லையோ இல்லை வந்து அறம் பற்றிய விடயங்களையோ வந்து நம்மளோட ரொம்ப அட்வான்ஸா இருந்திருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த காலத்துல எப்படி பொருத்தி பார்க்கறது, அது எப்படி அந்த கடத்தி கொண்டு வருது இந்த தலைமுறைக்குன்றதுதான் முக்கிய இதுவாக நான் பார்க்குறேன். ஸோ அந்த விஷயத்துல வந்து நம்ம சில பாடல்கள் நம்ம பகிர்ந்து கொண்டோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல வந்து எனக்கு எனக்கு வந்து நான் என்ன என்னை பார்த்தாலே வந்து என்னடா இவன் இவ்வளவு கோவக்காரனா இருக்கான்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வீரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், சரியா? ஸோ வீரத்துல வந்து இப்போ வந்து நீங்க முதல் பாடல வந்து பால் கொண்டு மடுப்புன்னு ஒரு கதை ஒரு கவிதை எனக்கு வந்து பகிர்ந்தீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எது ஏன் இன்ஸ்பயர் ஆயிடுச்சு, ஏன் அந்த பாட்டை முதல் பாட்டை எடுத்து பேசணும்னு நினைச்சீங்க? அந்த பாட்டை அந்த பாட்டை பத்தி கருத்தை கொண்டு நீங்க சொல்லுங்க முதல்ல.
ஆ எதுக்கு அந்த பாட்டுனா, நீங்க சொன்னீங்க முதல்ல, நம்ம சங்ககால வாழ்க்கையும், இன்றைய வாழ்க்கைக்கும் நெறைய ரொம்ப தூரம் இருக்கு, வித்தியாசமா இருக்கு அப்படின்னு. ஆனா இல்ல.
ம்.
அ கிட்டத்தட்ட அ உணர்வுகள்ங்கிறது என்னைக்குமே ஒண்ணுதானே. அது ஒ இன்னைக்கு இருக்கிற அதே உணர்வுகள் எப்படி அன்னைக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறத மட் சொல்றதுக்காக தான் இந்த பாட்ட நான் எடுத்தேன். என்னன்னா, இப்ப நம்ம ஒரு சாதனை செய்றது, நம்ம பிள்ளை வந்து ஒரு பெருசா ஏதோ சாதிக்குது. என்ன இன்னைக்கு போருக்கு போறதில்ல, அ வீரத்த காட்டி வெல்றதில்ல. அதுவும் ஒரு பக்கம் ராணுவத்துல இருக்கவங்கலாம் இருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட பகுதி ஆயிருச்சு. பெரும்பாலானவர்கள் அ ஏதோ ஒரு சாதனை நம்ம வீட்லயே நம்ம பிள்ளை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அம்மாவா சின்ன பிள்ளையில எப்படிலாம் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தான், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்தான், ஒரு நாலு பேர்ட்ட போய் ஒரு விஷயம் கேட்டு பண்ண தெரியாது. ஆனா இன்னைக்கு இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு என் பிள்ளை மேனேஜரா இருக்கான், இல்ல ஏதோ நிர்வாக திறமையில அப்படி பண்றான் அப்படிங்கிறப்போ அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மகனினுடைய வெற்றியை வந்து சின்ன வயசுல அவனுக்கு இருந்த ஆஹ் அவன் எப்படி குழந்தையா இருக்கும்போது அந்த அறியாமையோட அதை ஒப்பிட்டு பார்த்து அந்த வெற்றியை இன்னும் பிரம்மாண்டமாக்கிக்குவாங்க அம்மா. அது இன்னைக்குமே நடக்கும்.
உண்மதான்.
இதுதான் இந்த இந்த பாட்டுல இருக்கு. இந்த பையன் என்ன பண்றான், ஒரு பெரிய ரெண்டு பெரிய வேந்தர்களுக்கு நடுவுல போர் நடக்குது. அந்த போர்ல வந்து ஒரு பையன், ஒரு வீரன் ஒருத்தன் வந்து போர் செய்யறான். இவனோட அப்பாவே ஒரு பெரிய வீரன். அந்த காலத்துல வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, நம்மளுக்கே தெரியும். புறநானூற்று தாய் வந்து அஹ் அப்பாவை போருக்கு அனுப்பி, தந்தையை போருக்கு அனுப்பி, பிள்ளைய போருக்கு, இப்படி தொடர்ந்து போருக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த பையனோட அப்பாவும் ஒரு பெரிய போர்க்களத்துல போர் செஞ்சு இறந்து போன ஒரு வீரனுடைய மகன். இவன் எப்படி இருப்பான், இவன் வந்து போர்க்களத்துல நிக்கிறான். பல யானைகளை கொன்னுட்டான் ஏற்கனவே. ஏன்னா யானைகளை கொல்வதுங்கிறது தான் ஒரு பெரிய வீரமாக அந்த காலத்துல கருதப்பட்டது. ஏன்னா யானை படையில் உள்ள யானைகள், நான் சொல்றது இப்ப இருக்க மாதிரி காட்டுல உள்ள யானைகளை கொல்ற சொல்லல. அப்ப அந்த யானை படையில் உள்ள யானைகளை கொன்னுட்டான் அவன், நிறைய யானைகளை கொன்னுட்டான். அதுவே அவனுக்கு பெரிய வெற்றி. அப்ப அவன் பகைவரோட யானை படையை தாக்கிக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய மார்புல வந்து ஒரு அம்பு பாஞ்சிருக்கு. அதை பத்தி அவன் கவலையப்படல. நான் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த போர்ல என்னோட நான் நின்னுடணும் அப்படின்னு அந்த குத்துனது போக அவன் அதோட சேர்ந்து போர் செஞ்சு கடைசி அவன் ஒரு கேடயத்து மேல விழுந்து இறந்து போறான். அந்த செய்தி அந்த அம்மாவுக்கு வருது. இந்த பெண்கள், இந்த புறநானூற்று தாய்மார் என்ன விரும்புவாங்க தெரியுமா? என்னைக்கு என் பிள்ளை செத்துட்டான்னு போர்க்களத்துல இருந்து செய்தி வருதுன்னு காத்துட்டு இருப்பாங்க. ஐயோ போருக்கு போயிருக்கான், அவன் உயிரோட இருக்கணுமே அவங்க நினைச்ச மாதிரி பாட்டே இல்ல. இன்னொரு பாட்டுல கூட ரொம்ப சிறப்பா வரும். அந்த அம்மா சொல்லுவாங்க, என் என் பையன் அவ்வளவு பெரிய வீரன், அவனை பார்த்து பெருமைப்பட்டு அந்த ராஜா அவன் அவர் பக்கத்திலே மெய்காப்பாளன் மாதிரி சில வீரர்களை ரொம்ப பிடிக்கும்ல, அந்த ராஜாக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி எல்லாம் இருக்கும்ல, அந்த தனிப்பட்ட ஹம் அந்த கொண்டாட்டங்களுக்குள்ள எல்லாம் இந்த சில வீரர்களை சேர்த்துக்குவாங்க. அப்படி என் மகனெல்லாம் சேர்த்து வச்சு அவர் குடிக்கிற கள்ள அவனுக்கு குடுக்குறாரு, எவ்வளோ பெரிய வீரன். ஆனா அவன் இன்னும் அந்த ராஜாவுக்காக அந்த வேந்தனுக்காக அவன் உயிரை கொடுக்கலையே, அவன் பாடையில கிடக்கிற செய்தி எனக்கு இன்னும் வரலையேன்னு கவலைப்பட்ட தாய்மார்கள் தான் அன்னைக்கு. உம் அப்படி இந்த அம்மாவுக்கு வந்து இந்த பையன் யானைகளை கொன்று மார்புல அம்பு சாஞ்சு கேடயத்து மேல விழுந்து கிடக்குறான் அவன் பையன் போர்க்களத்துல அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, என் பையன் அப்படியே அவ்வளவு வீரனா, அந்த அம்மாவுக்கு நம்ப முடியல. அதுவே பெரிய வீரம் தான். ஆனா அவங்க அதை என்ன சொல், சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹம் பால் குடிக்க மாட்டேன்னு வம்பு பண்ணுவான். நான் ஒரு சின்ன கம்பை எடுத்துக்கிட்டு அடிக்க போற மாதிரி விரட்டுவேன், அவ்வளவுதான், அடிக்கவே மாட்டாங்க. அப்புறமா அதுக்கு பயந்துகிட்டு வந்து பால் குடிப்பான். அப்படி பயந்த பிள்ளையா இன்னைக்கு இவ்வளவு வீரத்தோடு இந்த போர்க்களத்துல நின்னு ஜெயிச்சிருச்சு அப்படின்னு அவங்க பெருமிதப்படுற பாட்டு தான் இது. இதை எப்படி நம்ம வாழ்க்கையோட நம்ம பொருத்தி பார்க்காம இருக்க முடியும்? ஆஹ் போர் தான் செய்யல, எல்லா உணர்வுகளும் அதே தானே. அது
ஓ! ஓகே. அம் போர் ஆமா. போர்ன்றது வந்து ஒரு அறநெறியோட எப்படி சொல்றதுன்னா, அந்த அந்த காலத்துக்கு போர் வந்து ஒரு தேவைப்பட்ட ஒரு விடயமா இருந்துச்சு. அதுக்கு ஆனா இப்ப ராணுவத்துல இருக்கிறவங்கலாம் அந்த மாரி அந்த அந்த மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க? Kind of. இப்ப ராணுவத்த இல்ல இப்ப ராணுவத்த இறக்குறாங்க இல்லையா?
இப்ப என்ன
இப்ப நம்ம வந்து நம்ம நம்ம அதெல்லாம் ரொம்ப தாண்டி வந்துட்ட மாரி நான் ஃபீல் ஆகுது எனக்கு ஆக்சுவலி.
ஆஹ் அவங்க இல்லைன்னு தான். ஆஹ் அந்த ராணுவத்துல இருக்கிற பெ பெண்கள் வந்து பிள்ளைங்க நம்ம நினைக்கிறோம் நம்மளுக்கு இன்னும் நான் த அதாவது அப்படி ஒரு இப்ப பிள்ளை ராணுவத்துக்காக அனுப்புறாங்கனாலே அதுக்கு அவங்க தயாரா தானே இருப்பாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் நம்ம பிள்ளை உயிரோட இருக்கணும்னு அந்த சின்ன ஆசை அம்மாக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும், இல்லாம இருக்காது. ஆனாலும் அவங்க வந்து அதையும் மறைச்சுக்கிட்டு அவங்க அனுப்புறாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு தெரியும் பிள்ளை உயிரோட வராது அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுவும் கொஞ்சம் பேர் தான். அந்த அந்த தாய்மார்களா நான் இன்னைக்குமே புறநானூற்று தாய்மார்களா தான் நான் பாக்குறேன் உண்மையாவே. அதுல ஏன்னா எத்தனை பேரால அப்படி அனுப்பிட முடியும் சொல்லுங்க? அவங்கள நம்ம அவங்களோட நேர பேசி பார்க்காம அந்த மனநிலையை புரிஞ்சுக்காம அதுக்கு ஒரு விடை நம்மளால சொல்லிடவே முடியாது.
ம்.
நிச்சயமா அவங்க அந்த உறுதி இருந்ததுனால மட்டும்தான், இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பிள்ளைகளை அவங்க அனுப்பிட்டே இருக்கிறாங்க.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.